Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC Group 1 Mains எக்ஸாம்ஸ்க்கான ரிசல்ட் வந்து நமக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? நமக்கு ஆகஸ்ட் 10, 11, 12, 13, ஓகேங்களா? இந்த 4 நாள் நடந்திருந்த மெயின்ஸ் எக்ஸாம்ஸ், ஓகேங்களா? அதுக்கு ஒரு ரிசல்ட், மெயின்ஸோட டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸோட ரிசல்ட் வந்து நமக்கு விட்டுருக்காங்க. அதுபடி நமக்கு வந்து ஓரல் எக்ஸாம், ஓகேங்களா? இன்டர்வியூ வந்து எப்போ இருக்குன்னா மார்ச் 26, 27, 28, இது 3 நாள் இருக்கும். அதுக்கான லிஸ்ட் வந்து நமக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? 198 மெம்பர்ஸ்க்கான லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. கமிஷன் வெப்சைட்டில் நீங்கள் அதை ரெஃபர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நம்ம டெலிகிராம் குரூப்பில் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இது என்னென்னா நமக்கு 2022ல் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. ஓகேங்களா? அதுபடி பார்த்தா நமக்கு 92 போஸ்ட் வந்து நமக்கு விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? அது கூட இப்போ வந்து 3 போஸ்ட் 4 போஸ்ட் ஆட் பண்ணி 96 போஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ அதுக்கான ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு மெயின்ஸ் முடிஞ்சு மெயின்ஸ் டு இன்டர்வியூக்கு வந்து 1:2 ரேஷியோவில் ஹால் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் இப்போ இந்த 92 வந்து 92 போஸ்ட்டுக்காக 1:2. ஓகே, 92 வந்து நமக்கு இனிஷியலாக வந்துச்சு. அப்போ அதுக்கப்புறமேட்டு 3 போஸ்ட்டு 4 போஸ்ட் ஆட் பண்ணிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ ஆவரேஜாக நமக்கு 96 போஸ்ட் கிட்ட வரும். ஓகேங்களா? அப்போ 1:2 ரேஷியோவில் நமக்கு எடுத்துட்டு சில போஸ்ட்டில் ஒரே மார்க் அந்த மாதிரி இருக்கிறதால சில போஸ்ட்டுக்கு 3 பேர் போட்டிருப்பாங்க, சில பேருக்கு ஒரே மார்க்கில் இருக்கவங்க 2 பேர் போட்டிருப்பாங்க. அதனால வந்து நமக்கு 198 மெம்பர்ஸ்க்கான லிஸ்ட் வந்து நமக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி தான் இப்போ தான் வந்திருக்கு ரிசல்ட். ஓகேங்களா? ஒரு 15 மினிட்ஸ் ஆகுது ரிசல்ட் பப்ளிஷ் ஆகி. அண்ட் வந்து யார் யாருக்கெல்லாம் இந்த லிஸ்ட்டில் நேம் வந்திருக்கோ அவங்கெல்லாம் வந்து இந்த நம்பரை பார்த்துக்கோங்க, என்னைக்குன்றதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு டெஸ்ட் 26/3/2024, 28/3/2024. மற்ற டீட்டெயில்ஸ், ரேங்க் லிஸ்ட் இது எல்லாமே வந்து நம்ம கமிஷன் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நமக்கு இந்த இன்டர்வியூ கைடன்ஸ் பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் தேவைன்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். ஓகேங்களா? ஃப்ரீ இன்டர்வியூ கைடன்ஸ் வந்து உங்களுக்கு பண்ணி தருவாங்க. ஓகேங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.